நடுவில் மறைச்சிக்கவே நான் இவங்க தான் சோரமாக மாரி தயங்கி நிற்கிறேன் பேசலாம் இல்லை நடுவில் சொல்லிட்டு வராதும்மா அவ்வளோவா பேச மாட்டேன் முடியல உடம்பு முடியல வேற எது ஒருத்தன் பேசுகிறேன் குளுமோ சாப்பிட்டுட்டு நீ அது வரைக்கும் போய்ட்டியா குளுக்கோஸ் வரைக்கும் போயிட்டியா வள்ளுவன் வாக்கினிலே பிறந்து கம்பன் கைகளிலே தவழ்ந்து கண்ணதாசனின் காதலியாய் விண்ணுக்குள் மலையாய் மண்ணுக்குள் நீராய் எனக்குள் நீயாய் உனக்குள் நானாய் நமக்குள் நாமாய் வித்தாக தமிழுக்கு இந்த கொங்கு தமிழர்ச்சியின் கொடானு கொடி வணக்கங்கள் தமிழால் வாழ்ந்து கொண்டிருக்கும் அறிஞர்களுக்கு மத்தியில் தமிழால் வாழ்ந்து கொண்டிருக்கும் அறிஞர்களுக்கு மத்தியில் தமிழுக்காகவே வாழும் நடுவர் பிறந்தகை அவர்களே நன்றிமா இது வணக்கம் சொல்லிட்டு உக்காரக்கு சொல்லிங்க தீர்ப்பு எங்க பக்கம் வரணும் இல்ல நாலு பேர் பேசணும்ல நாலு பேர் பேசுவாங்க பேசுவாங்க அவ்வளவுதான் பதிலுக்கு பதில் கொடுக்கறோம் இல்லங்க இப்ப தீர்ப்பு எங்க பக்கம் கொடுத்துடணும் இல்லன்னா நாங்க வாபஸ் வாங்கிட்டு போயிருக்கோம் பேசின பிறகு அப்புறம் தீர்ப்ப மாத்தி சொல்லுவாங்களா தீர்ப்பு மாத்தி மஞ்சுநாதன் பேசுனத கேட்காதீங்க அதை அழிச்சிடுங்க இனி நாங்க மூணு பேர் பேசுறது மட்டும் கேளுங்க இந்த காலத்துல தகுதி வாய்ந்த நடுவர் அவர்களுக்கும் தர வாய்ந்த பேச்சாளர்களுக்கும் இவ்விழாவினை சீரோடும் சிறப்போடும் நடத்தி கொண்டிருக்கின்ற விழா குழுவினர்களுக்கும் எங்களது குரல் இசைக்கு அருமையான விரல் இசையை பக்க வாத்தியத்தினை பக்காவாக வாசித்துக் கொண்டிருக்கும் எனது அருமை இசை சகோதரர்களுக்கும் ரசிகப் பெருமக்களாகிய உங்களுக்கும் எங்களை அழகாக படம் பிடித்துக் கொண்டிருக்கக்கூடிய பாருங்க நம்ம கேமராமேன் பி சி ஸ்ரீராம் என்ன கொஞ்சம் கருவாயின் போயிட்டேரு அவ்வளவுதான் நடுகரர்களை அழகாக அந்த வார்த்தை கரெக்ட் அழகாக படம் பிடிக்கிறார் அழகான உங்களுக்கு பிடிக்கல இல்ல நடுகிற அனைவருக்கும் எனது இரவு நேர ஈர வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு நடுவரவளை நேரடியா விஷயத்துக்கு எங்க ஞாபகப்படுத்துங்க மகிழ்ச்சியும் மனநிறையும் தந்தது அந்த அந்த காலமா இந்த காலமா அதாவது ஆண்ட்ராய்டு காலமா அஞ்சல் காலமா பாத்தீங்களா முதல்ல ஆண்ட்ராய்டு காலமா நீங்க பக்கம் வந்துட்டீங்க பாத்தீங்களா அஞ்சல் காலமா ஆண்ட்ராய்டு காலமான்னு சொல்லிருந்தா நீங்க அஞ்சல் காலம் சொல்லிருப்பான்

ஏங்க என்ன மாதிரி பேசிருக்காரு சும்மா இருக்க நான் காலையில பட்டிமன்றம் போலான்னு தூக்கிட்டு வந்து நின்னேன் கோயம்புத்தூர்ல வால் போஸ்ட்ல போட்டு கோயம்புத்தூர்ல கோயம்புத்தூரில் முக்கிய நபர் கைது இன்னும் ரெண்டு நிமிஷம் சேர்த்து முக்கியிருந்தா மஞ்சுநாதின்னு கைது பண்ணிடுவாங்க அப்பா என்ன பேச்சு அந்ததுல இருந்து பொண்டாட்டி சரியில்லை பொண்டாட்டி சரியில்லை பொண்டாட்டி சரியில்லை எனக்கு பொண்டாட்டி சரியில்லைன்னு கேக்குறக்கா நம்ம வந்து அஞ்சல் காலத்துல அன்னைக்கு காலத்துல நீங்க எப்படி வாழ்ந்தீங்கன்னு சொல்லி போட்டு போக வேண்டியதானுங்க எல்லாம் இவங்கள எல்லாம் வளைச்சி போடுற மாதிரி அந்த வரப்பு நல்லா இங்க பொண்டாட்டி நல்லால இங்க வந்து பொ நல்லால நல்லா இல்லை எல்லாத்தையுமே நல்லா இல்லை நல்லா இல்லைன்னு சொல்கிறது அந்த அஞ்சல் காலம் ஆனா ஆண்ட்ராய்ட் காலத்துல நாங்க எல்லாத்தையுமே நல்லா இருக்குதுன்னு சொல்லுவோங்க அதானுங்க பாசிட்டிவ் ஆமாங்க சரி இப்போ வந்து பேசின பிள்ளைங்க ஒன்றை மணி நேரம் பேசின பிள்ளைங்க ஏதாவது ஒரு வார்த்தை

நான் ஏன் கார்குழல் கண்ணனை கலர் அப்படி இருக்கீங்க நீங்க அதனால கார்குழல் கண்ணனே இந்த பட்டி மன்றத்தின் மன்னனே இது கலர்ல கார்குழல் கண்ணனே இந்த பட்டிமன்றத்தின் மன்னனே அழகான பெண்களுக்கெல்லாம் எல்லாம் நீங்கள் அண்ணனை

அவர் சொல்றாரு படுத்திருக்கிற நாய்க்கு தெரியல நக்கறது நாயின்னு சொன்னாருல்லங்க உண்மையா இருந்தா கை தட்டி விடுங்கக்கா நான் தான் தப்பு இருந்தா கை தட்டாதீங்க உண்மையா இருந்தா கை தட்டி விடுங்கக்கா அட நக்கறது நாயின்னு படுத்திருக்கிற நாய்க்கு தெரியல நிக்கிற நாய்க்கு தெரிஞ்சிருக்கும்ல சொல்லி எழுப்பிட்டுல எத்தனை நாய் என்னங்க நடுவர்களே வந்ததுல இருந்து என்னங்க அத்தனை குறைவை போறாரு இல்ல நான் தான் கேக்குறேன் இந்த அஞ்சல் காலத்துல அப்படி என்னதே இருந்துச்சுன்னு கேக்குறேன் பேசுவாங்க வந்து உட்காந்துச்சு எங்க காலத்துல பவுனும் நூறு ரூபாய் எத்தனை பவுன் வாங்கல வாங்கினோம் அரை கிராம் கூட ஆமாங்க எங்க காலத்துல ஏக்கரா ஆயிரம் ரூபாய் எத்தனை ஏக்கரா வாங்கினோம் வாங்கல அப்ப நடந்து போய் படிச்சோம் ஆமா நடந்து போய் படிச்ச பாசானியா பாசானியா

உங்களை எல்லாம் பார்த்து கருப்புன்னே சொல்லக்கூடாதுங்க நீங்க செஷல்கெல்லாம் போக வேண்டாம் எங்க வீட்டுக்கு வாங்க உங்களை பார்த்து கருப்புன்னே சொல்ல முடியாதுங்க பனை மரத்துல மழை பெய்ஞ்ச என்ன கலர் கரும்

முப்பது நாளும் அம்மாவை செஞ்சொன்ன நடுவர் நாங்க இன்னைக்கு சொன்ன மாதிரி சொல்லி நாங்க வாழ்றோம்ல அதே மாதிரி ஹைட் வெயிட்டு இல்லை என்ன ஹைட்டுங்க சக்திவேஜ் என்னங்க ஹைட்டு மாமா ஹைட்டுக்கு அவ்வளவா இவங்கெல்லாம் பக்கத்துல நிக்க முடியாதுங்க டிவிஎஸ் ஃபிஃப்டீல ஏறி உட்காந்தாருன்னா கால் எட்டாதுன்னா பார்த்துக்குங்க கால் கால் எட்டாதுங்க அவ்வளவு ஹைட்டுக்கா அவ்வளவு அப்படிப்பட்டா அனா அனகனுங்க அவரு அவரை நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன் இப்போ எனக்கே மெசேஜ் வருதுங்க எனக்கு ஒருத்தர் மெசேஜ் அனுப்புனாரு டியர் நான் தொங்க போறேன் நீ தொங்குறியா அதாவது அவன் தூங்க போறானா நீ தூங்குறையான்னு கேக்குறான் நான் சொல்லிட்டேன் நானும் தூங்குறேன் நீயும் பண்ணி விட்டு நான் ஆனா நடுவர்களே எனக்கே இப்படி மெசேஜ் இவரு வேற ஆண் அழகன் ஹைட்டு மீட்டுமா இருக்காரு இவர் கலர் வேற பயங்கரமான கலர் இவருக்கு எத்தனை மெசேஜ் ஒரு நாள் நோட் பண்ணுங்க நோட் பண்ணி பாக்குறாங்க இவருக்கு செல்போன்ல மெசேஜ் வருது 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 எடுப்பாருங்க பாப்பாருங்க போட்டுக்கிறாருங்க பாத்துட்டு உள்ள உள்ளாங்களா ஆனால் புடக்கலைக்கு போனாலும் கூட அண்டர் நாய்குள்ள ஓட்டு வர்றாரு போட்டு திரும்புறாருங்க நான் கண்டுபிடிச்சிட்டேன் இதை எப்படியாவது கண்டுபிடிக்கணும் யார் மெசேஜ் கண்டுபிடிக்கணும்னு தூக்கம் வராது நம்மளுக்கு இதை கண்டுபிடிக்கணும்னு நானும் ஒரு ஐடியா பண்ணணும் என்னதான் அந்த மெசேஜ் இருக்குன்னு எட்டி எட்டி பாக்குறதுங்க எனக்கு இவர் பேட்டர்ன் லாக் போட்டு லாக் பண்ணி வச்சுக்கிறாருங்க ஆள ஆரம்பிச்சு அக்கு வரைக்கும் வந்தாருங்க ஆமாங்க அப்புறம் கால ஆரம்பிச்சு நான் வரைக்கும் போனாருங்க இப்ப குஜராத்தி மொழிக்கு போயிட்டாரு ஏன்னா நான் கண்டுபிடிச்சேன் பேட்டர்ன் லாக்க நான் சொன்னேன் அவர்கிட்ட இங்க வரும் மாமா பேட்டர்ன் லாக் எல்லாம் போட்டா ஒரு நாளைக்கு மறந்துட்டீங்கன்னா லாக் ஓபன் பண்ண முடியாது பிங்கர் பிரிண்ட் வச்சுக்கோங்க அவர் நினைச்சிட்டா நானே ஏதோ நல்லது சொல்றேன்

நாளைக்கு நல்லது கட்டதுக்கு நம்ம என்ன பண்றது பத்து ரூபாய் ரொம்ப இரக்க மனசு ரெண்டு தான் ரெண்டு தான் அங்க கொடுத்தா இவர் இன்னைக்கு என்ன பால் சூப்பரா இருக்குதுன்னு குடிச்சிட்டு இவரு வாட்டி தூங்கிட்டாருங்க நான் எப்படா மெசேஜ் வரணும் இப்படி போனை பார்த்துட்டே இருந்த பாருங்க நைட் ஒரு பன்னெண்டு மணிக்கு ட்ரிங்னு ஒரு சவுண்ட் வந்துருச்சு வந்துருச்சு நான் அந்த பேட்டர்ன் லாக் வைக்க சொல்லி இருக்கறேன்ல நான் அந்த ஃபிங்கர் பிரிண்ட் வைக்க சொல்லி இருக்கறேன்ல நான் என்ன பண்ணேன் தெரியுங்களா பார்த்தேன் தூக்கு மாத்திரை சாப்பிட்டு ஆன்னு வாய் புலம் தூங்கிட்டு இருந்தாரு டக்குனு அவர் ஃபிங்கர் எடுத்து பிரிண்ட் வச்சு வாட்ஸ்அப் ஓபன் பண்ணி பாக்குறாங்க வாட்ஸ்அப்ல ஜிம்மின்னு ஒரு மெசேஜ் வந்துருக்கு பேர்ல பதிவு பண்ணி வச்சிருக்க ஆமாங்க எனக்கு பேர் தெரியக்கூடாதான் அதுல லிதாவா கை சார் நான் கண்டுபிடிக்க முடியாது என்னால நான் பட்டன் என்ன பண்ண தெரியுங்களா அது என்னதான் மெசேஜ் படிக்கலாம்னு பார்க்கறேன் அந்த ஜிம்மி கேக்குது என்ன பண்ணுது அது தூங்குது நான் அப்படி ஏற்க மெசேஜ் போட முடியும் நான் திருப்பி மெசேஜ் போட்டேன் செல்ல குட்டி தூங்குதுன்னு போட்டேன் அந்த ஜிம்மி கம்னுங்க ஜிம்மி திருப்பி கேக்குது செல்லக்குட்டி பொய் சொல்லுது தூங்குனா எப்படி மெசேஜ் பண்ணுதுன்னு நான் திருப்பி அனுப்புனேன் செல்லக்குட்டி தூங்குது செல்லக்குட்டி பொண்டாட்டி மெசேஜ் பண்ணுது இப்ப சீவக்கட்டை எடுத்துட்டு வருது அப்படின்னு பாருங்க இந்த ஜிம்மி அந்த ஜிம்மி போச்சு நடுவர் இப்ப இருக்கிற செல்போன் தான் நாங்க இவங்க செய்யற தப்ப கண்டுபிடிக்க முடியுதுங்க அன்னைக்கே ஒன்னுக்கு ரெண்டும் ஏழை வச்சிட்டு ஊரா எயிசு பிறப்பிட்டு தெரிஞ்சாங்க அவங்க நடுவர்

குழந்தைய அம்மா கிட்டையோ த அத்தை கிட்டையோ விட்டுட்டு போறா திரும்பி வந்து நம்ம பார்க்கும் போது குழந்தை கொஞ்ச நேரம் சந்தோஷமா இருக்கட்டும்னு அந்த டிவியை நாங்கள் கொஞ்ச நேரம் போட்டு விடுவோங்க அந்த டிவியில போடும் போது கூட நடுவர்கள் குழந்தைகளுக்கு பிடிச்ச பாட்டை நாங்கள் போட்டு விடுவோம் குழந்தைங்களுக்கு பிடிச்ச பாட்டு பிடிச்ச பாட்டா போட்டுவோம் உருளைக்கிழங்கு செல்ல குட்டி எங்க போச்சு நல்லா இருக்கு நல்லா இருக்கு பிச்சு படம் பிச்சு

எனக்கு எவ்வளவு கோபம் வந்திருக்கும் இருந்தாலும் மனசு அப்படி கல்லாக்கிட்டு இருபது கிலோமீட்டர் ஸ்பீட்ல போயிட்டு இருக்கிறாங்க பின்னால ஒருத்தர் நடந்து என்ன ஃபாலோ பண்றாங்க நடந்து அப்படியே பக்கத்துல பேசிட்டே வர்றான் பேசிட்டே ஃபாலோ பண்ணி வர்றானுங்க நீ குட்கார் கம் நுக்கு வந்து கொண்டு விடுங்க அவர் சொல்றாருங்க ஏய் இண்டிகேட்டர் போடு இண்டிகே இண்டிகேட்டர் ஒண்ணு இருக்குமா கார்ல இருக்குமாண்ணா இண்டிகேட்டர் இருக்குமாண்ணா எதுக்குங்கண்ணா அது இது ஸ்டேரிங் எல்லாம் பிடிச்சிட்டேன் நீங்க எந்த பக்கமா உட்காந்துருந்தீங்க

மாமா இண்டிகேட்டர் போடு போடுங்கிறீங்களா எதுக்குன்னு கேட்டேன் ஏய் நீ இண்டிகேட்டர் போனா நீ ரைட்ல போறியா லெஃப்ட்ல போறியா ரைட் இண்டிகேட்டரா லெஃப்ட் இண்டிகேட்டரா போட்டா பின்னாடி வரவனுக்கு நீ எந்த பக்கம் போறேன்னு தெரியினாரு நான் என்ன அப்படிப்பட்ட பரம்பரையில பிறந்திருக்கேன் நான் பண்பாடு உள்ள பொண்ணு நான் எந்த பக்கம் போறேன்னு பின்னால வர உனக்கு காமிக்க மாட்டேன்னு லெஃப்ட் ரைட் லெஃப்ட் ரைட் லெஃப்ட் ரைட்னு மாத்தி மாத்தி போட்டு ஸ்ட்ரைட்டா போன பாருங்க அவன் கார்க்குள்ள வந்து உளுஞ்சுக்கு போயிட்டாங்க திரும்ப அசால்ட்டா சொல்றது அசால்ட் ஆறுமுகம் மாறி ஓ பின்னாலே வந்தான் அவன் வேற ஊருக்கு போனாமா கடைசியா அவனை மேல அனுப்பிச்சு முடியாம அவங்க வந்து தானா உழுது செத்ததுக்கு நீ தான் காரணம் நீ காரணம் வீட்டுல இருக்கிறவங்க பேசிக்கிட்டு இருக்காங்களே ஆனா அந்த காலத்துல எல்லாம் நடுவர்களே இவங்க மாட்டு வண்டியில போனாங்க மாட்டு வண்டியில போய் ஒரு குறிப்பிட்ட நேரத்துல போய் சேர முடியுமா இன்னைக்கு பட்டிமன்ற பண்ற வர என்ன பண்ணாருங்க எல்லாத்துக்கும் செல்போன்ல மெசேஜ் போட்டு எல்லாரும் மெசேஜ் பார்த்தோம் பழனி அடிவாரத்துல ரூம் போட்டுக்கு வாங்கணும் எல்லாரும் ரூமுக்கு போனோம் புறப்பட்டோம் கிளம்பி வந்தோம் வந்து கவுன்சிலர் வீட்ல வந்து அழகா மிச்சர் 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 சாப்பிட்டான் பையன் சார் மைசூர் போகும் அது அதுவும் அவங்க அம்மா தூங்கிட்டு இருக்கிறாங்க அவங்களை எழுப்பிட்டு வந்து அவரு மஞ்சநாதம் வந்துக்கலான்னு கூப்பிட்டு வந்து வணக்கம் சொல்ல வைக்கிறாரு அவங்க நோம்பி பலகாரம் கொஞ்ச நாளும் சாப்பிடுக்கணும் நோம்பி பலகாரம் கொடுக்குறாங்க நாம சாப்பிட்டுட்டு வந்தமே என்று இன்னைக்கு சாப்பிட்டுட்டு வந்து நன்றி எடுத்துக்கிறோமே இங்க பேசக்கூடாதுங்க பொம்பளையில என்னங்க பொம்பளையில பார்த்து அவ்வளவு மோசமா பேசுறாங்க என்னங்க பெண்கள் மோசம் எதுல குறைச்சல் கேட்கிறேன் இப்ப எனக்கெல்லாம் கல்யாணம் வைங்க இத்தனை வருஷம் ஆச்சுங்களே கல்யாணமான ஆன புதுசுல நானெல்லாம் நடுவர் வருகல சாப்பாடு போடலாம்னு மாமா வருவார் எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருந்தேன் கல்யாணம் ஆகி இத்தனை வருஷத்துல எத்தனை வருஷம்னு சொல்லவே இல்ல சொல்லணுங்களா கண்டிப்பா கல்யாணம் ஆயி அஞ்சு வருஷம் ஆச்சு நடுவருக்குள்ளே ஏப்பா நீ ஏன்ப்பா இப்படி பதர்ற அஞ்சு அஞ்சா சொல்லுவாங்க எனக்கு தான் கல்யாணம் ஆயி அஞ்சு வருஷம் ஆச்சுங்க என் பேரனுக்கு நான் பதினாறு வயசு

கூந்தலுக்கு ஏன் அப்படிச்சிருக்கீங்க இந்த கூந்தலுக்கு என்னக்கா நான் இந்த கூந்தலை ஃபேன் போட்டு காய வச்சிட்டு இருந்தேன் காய வச்சுட்டு இருக்கும் மாமா உள்ள வந்துட்டார் மாமா வந்தோம்னா நான் இந்த காலத்து பொண்ணு இல்லைங்களா மாமா முக்கியமா இது முக்கியமானு பார்க்கும்போது மாமா தான் முக்கியம் உடனே மாமாவை அந்த கூந்தலை அள்ளி முடிச்சுட்டு நடுவுறவர்களே மாமாவை கூப்பிட்டு மாமா வாங்க சாப்பாடு போடுறேன்னு சாப்பாடு போட்டுருந்தேன் சாப்பாடு போடும்போது நான் ஒரு கேள்வி கேட்டேன் மாமா கிட்ட மாமா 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 எத்தனை ஊர்ல போய் பொண்ணு பார்த்துருப்பீங்க இது எப்படி மாமா சத்தியால செலக்ட் பண்ணீங்கன்னு கேட்டேன் எல்லாருக்கும் வர சந்தேகம் சந்தேகம் தானுங்க நான் கேட்டோம் மாமா இருந்தாலும் லேடிஸ் சொல்றேன் நீ சொல்லுடி தங்கமேனார் நான் சொன்னேன் மாமா நிறைய ஊர்ல இருந்து பொண்ணு கேட்டு வந்தாங்க மாமா எல்லாத்துக்கும் காப்பி கொடுத்தேன் மிச்சர் கொடுத்தா எல்லாம் குடிச்சாங்க சாப்பிட்டாங்க எந்திரிச்சு போயிட்டாங்க மாமா நீங்க மட்டும்தான் குடிச்ச டம்ளர் சாப்பிட்டா தட்டையும் கழுவி வச்சுட்டு போனேங்க உங்களை செலக்ட் பண்ணிட்டேன்ட்டேன் அன்னைக்கு கழுவ ஆரம்பிச்சதுதான் இப்போ வரைக்கும் எங்கள் வீட்டில நல்ல மனுஷன் சுத்தவத்தமா இருப்பாரு நான் நடுவர்

அவரே தானுங்க பேச்சு வராதுங்க அப்படியே நாட்டை என்னை கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் போன் பேச ஆரம்பிச்சிட்டாருங்களா வெறும் பழனிசாமியா இருந்தவர் கவிஞர் பழனிசாமியா மாறிட்டு இருந்தோம் கவிதை தான் நடுவர்களே என்னை எப்படி மாமா செலக்ட் பண்ணீங்கன்னு அவர் சொல்றாருங்க ஏய் உன் நடையலகம் உடையலகம் உன்னழகம் பின்னலகம் கூந்தல் அழகம் அழகும் அப்படின்ட்டாரு நடுவர்களே இந்த கூந்தலை பத்தி இந்த மனுஷன் மயங்கி இருக்கிற நினைச்சிட்டு என்ன வாங்குற என்ன வர்ணிக்கிறாருங்க இந்த காலத்துல தாங்க இந்த வர்ணிப்பே இருக்கு அந்த காலத்துல யாராவது பொண்டாட்டி பாரு என்ன புருஷனை பாரு மதிக்கவே மாட்டாங்க பெண்களை பொண்டாட்டி முதல்ல நீங்க மதிச்சீங்களா பொண்டாட்டி எதாவது வர்ணிச்சு பாடி இருப்பீங்களா ஆனா இந்த காலத்துல என்ற மாம் வர்ணிச்சு பாடுனார் எப்படி தெரியுங்களா எப்படிமா மூக்கு செஞ்ச மண்ணு அது மூணாறு பட்டு கண்ணம் செஞ்ச மண்ணு அது பொன்னூறு காது செஞ்சங்கிறது இந்த வாழ்க்கையில்

வாட்ஸ்அப்ல வந்து செய்தி சொல்றாருங்க நடுராத்திரியில் உங்களுக்கு இயற்கை உந்துதல் வரும் ஏதாவது ஒண்ணுக்கு போகணும்னு தோணும் அப்படி நீங்க போகணும் பாத்ரூம் போகணும்னு நினைச்சா டக்குன்னு எந்திரிச்சு போகாதீங்க ஒரு ரெண்டு செகண்ட் நிதானிச்சு பாத்ரூம் போயிட்டு வந்து பாருங்க உங்களுக்கு அந்த ஹார்ட் அட்டாக்குங்கிற விஷயமே வராதுன்னு சொல்லி ஒரு முதலுதவியை வாட்ஸ்அப் மூலமாக இன்றைக்கு பகிர்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்றால் அது ஆண்ட்ராய்ட் காலத்துல மட்டும் தானே அன்னைக்கு இறந்து போயிட்டா என்ன பண்ணாங்க மண்ணுக்குள்ள போட்டு புதைச்சிட்டு வருஷம் வருஷம் போய் மண்ணுக்குள்ள அந்த மண்ணுக்கு அடுத்த வேற யாராவது புதைச்சிருப்பாங்க அங்க கொண்டு போய் ஊதுபத்திகள் புறம் பத்த வச்சு சாமி கும்பிட்டு இருந்தாங்க ஆனா எங்க காலத்துல தாங்க ஹிதேந்திரன் ஒரு பையன் டியூஷன் போய் திரும்பி வரும்போது ஸ்பீட் பிரேக் இருந்தத அவன் கவனிக்கல அந்த மதில் மோதி மூளை சவு வந்துச்சு நடுவுகளை கோமா ஸ்டேஜுக்கு போய்ட்டான் எப்ப அந்த மூளையும் இறக்கும்னு தெரியாது அவனை பெத்தவங்க ரெண்டு பேரும் டாக்டர்ஸ் அவங்க ரெண்டு பேரும் போய் ஹிதேந்திரனுக்கு வைத்தியம் பார்த்த டாக்டர் கிட்ட போய் சொல்றாங்க என் பையனுக்கு எப்ப வேணாலும் இறப்பு வரலாம் ஆனா அவனோட உறுப்புகள் அத்தனையும் நல்லா இருக்கு அவனோட உறுப்புகளை நாங்க தானம் தர்றோம்னு சொல்றாங்க நடுவுகளை அந்த டாக்டர் எழுதி கொடுத்தேன்னு அந்த பெத்த டாக்டர்ஸ் ரெண்டு பேருமே எழுதி கொடுத்தேன்னு இந்த மருத்துவர்கள் உடனே அந்த உறுப்புகளை பதினோரு பேருக்கு தானமாக கொடுத்து இன்றும் ஹிதேந்திரன் பதினோரு பேர் உடம்பில் வாழ்ந்து கொண்டிருக்கிறான் என்றால் அது எங்க ஆண்ட்ராய்டு காலத்துல மட்டும்தான் நடைபெறர்களே இவங்க காலத்துல அந்த மாதிரி இருந்துதா வெட்டியா கொண்டு போய் போட்டீங்க ஒரு கண்தானம் பண்ணணுமா உங்களுக்கு என்ன பண்ணணும்னு தெரியாது ஆனா நாங்க வாட்ஸ்அப்ல சொல்றோம் இறந்த உடனே கண்தானம் பண்ணணும்னு நீங்க யோசிச்சீங்கன்னா உடனே அந்த டாக்டருக்கு போன் பண்ணுங்க இறந்தவங்க இதுல ஃபேன் ஓடக்கூடாது அந்த உடம்பு வச்சிருக்கிற அந்த ரூம்ல ஃபேன் ஓடக்கூடாது தலைக்கு ஒரு தலகனை கொடுத்து அந்த தலையை கொஞ்சம் உயர்த்தி படுக்க வைங்க அப்படின்னு சொல்லி மணி அந்த கண்ணை ரெண்டு பேர் போதும்னு சொல்லி வாட்ஸ்அப்ல எப்படி செய்வோம் நேரத்துக்குள்ளதை விழிப்புணர்வை கொண்டு வந்தது இந்த ஆண்ட்ராய்டு காலம் நடுவரே அப்படி இருக்கும்போது எங்க ஆண்ட்ராய்டு காலத்தை எப்படி நீங்க குறை சொல்ல முடியும் அஞ்சல் வழி காலத்துல எல்லாத்தையுமே நீங்க உடமையா பார்த்தீங்க ஆனா இன்னைக்கு நாங்க பொதுவா பொது உடமை பண்ணணும் நினைச்சு பார்த்தோம் நடுகிறவர்களே நீங்க பொதுவா இருக்கிறதா பொதுவா உங்களுக்குள்ள வச்சுக்கிட்டீங்க ஆனா நாங்க மற்றவர்களுக்கும் பகிர்ந்தோம் ஒரு ஒரு வார்த்தை சொன்னாரு மூணு கோடி கட்டி அவர் பாட்டுக்கு இன்னைக்கு அனாதை இல்லத்தில் இருக்கிறேன்னு சொன்னாரு தப்பா நினைக்க கூடாதுங்க ஒன்னு ஆஸ்திரேலியால ஒன்னு பெங்களூர்ல ஒன்னு அமெரிக்கால மூணு பொண்ணு மூணு பக்கம் இருக்கும் போது பெத்த அப்பாவை இங்க கவனிக்க ஆள் இல்ல அவரை கூப்பிட்டு பார்த்திருப்பாங்க வயசான காலத்துல சொந்த ஊர் விட்டு வர வரமாட்டேன்னு சொல்லியிருப்பாருங்க அவருக்கு உண்டான பராமரிப்பு செலவை கொண்டு வந்து கொடுத்து மூன்று பேர்த்தையும் சேர்ந்துதான் அவரை ஒரு விடுதியில் நிறுத்தி வீட்டில இருந்தா கூட அப்படி இருக்க ஒரு அதை அனாத விடுதின்னு சொல்லாதீங்க வயதானவர்களுக்கு உண்டான விடுதி அது அங்க சேர்த்து அவங்களை மனசு போனாம பாத்துக்க கூடிய பக்குவம் எங்க இருக்குன்னா இன்னைக்கு ஆண்ட்ராய்டு காலத்துலதான் இருக்குது நடுவர் அவர்களே அந்த காலத்துல வீட்டுல கட் கைத்து கட்டில போட்டு ஒரு ஓரமா படுக்க வச்சு கொன்னைங்க நாங்க இன்னைக்கு சாகக்கூடிய வயசுல கூட விடுதியில கொண்டு போய் சேர்த்து உயிரை காப்பாற்றிக்கிட்டு இருக்கிறோங்க வீடியோ காலில் மூன்று மகள்களையும் ஒரு சேர்ந்து பார்க்கக்கூடிய வசதி இன்றைக்கு வந்திருக்கிறது என்றால் அது எங்கள் ஆண்ட்ராய்டு காலத்தில் மட்டும்தான் என்பதால் நேரமின்மை காரணமால் இன்னொரு நாள் இன்னொரு தலைப்பில் உங்களை இன்னும் நிறைய பேசுவதில் சந்திக்கிறேன் என்று கூறி உங்கள் கைதட்டலோடு கரையும் அன்பு சகோதரி வணக்கம் மணிக்கணக்காக பேசக்கூடியவங்க ஆனால் நேரம் மீனிங் நம்ம ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்குள்ளே முடிக்கணுங்கிறதுனால உண்மையில் ஆச்சரியமான விஷயம் அவங்க இந்த காலம் ஆண்ட்ராய்டு காலத்தில் எவ்வளோ விஷயம் பேச போறாங்கன்னு நினைச்சேன் ஒன்று தெரியுங்களா பல பேர் குறை சொல்றது இவங்கெல்லாம் அதிகமாக என்ன சொல்லுவாங்க கூட்டு குடும்பம் இல்லை கூட்டு குடும்பம் இல்லை கூட்டு குடும்பம் இல்லைன்னா நான் கேட்குறேன் அந்த காலத்தில் கூட்டு குடும்பம் இருந்ததுக்கு என்ன காரணம் மூணு பசங்க நாலு பசங்க இருந்தால் மூணு நாலு பேர் ஒரே வேலை பார்த்தாங்க ஒரு வீட்டுக்குள்ளே இருக்க முடிஞ்சது நாலு பேரும் விவசாயம் ஒரே ஊர் ஒரே கிராமம் ஒரே வீட்டில் இருக்க முடிஞ்சது இன்னைக்கு அப்படி இல்லைங்க அண்ணன் ஒரு வேலை தம்பி ஒரு வேலை அக்கா ஒரு வேலை தங்கச்சி ஒரு வேலைன்னா ஆளுக்கு ஒரு வேலை ஏன்னா இன்னைக்கு எல்லாரும் வேற வேற படிப்புகள் படிச்சிருக்காங்க போது ஒரே குடும்பத்துல இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லைங்க இருந்தா இன்னைக்கு இருக்கிறதுக்கு என்ன நமக்கு என்ன கஷ்டம் உண்மையிலே அவங்க சொன்ன பல விஷயங்கள் அதை விட ஒண்ணு என்ன தெரியுங்களா மூட நம்பிக்கை அதிகமா இருந்தது அந்த காலத்துல நீங்க செவ்வா செவ்வாதோஷம் செவ்வாதோஷம்னு பல பிள்ளைகளுக்கு கல்யாணம் பண்ணாம முப்பது முப்பத்தி ரெண்டு வயசுல ஒரு மூட நம்பிக்கையில் இருந்தாங்க செவ்வாய் என்பது தோஷம் அல்ல செவ்வாய் என்பது தேசம்னு கண்டுபிடிச்சது இப்போ தான் எத்தனை பிள்ளைகள் இன்னைக்கு ஆச்சரியமாக இருக்குங்க சின்ன பிள்ளைகள் எவ்வளோ புத்திசாலியாக இருக்காங்க ஒரு விஷயம் சொல்லிட்டு அவங்கள நான் அடுத்தது பேச வைக்கிறேன் அன்றைக்கி பார்க்குற ஒரு வீட்டு வாசலில் ஒரு மூணு வயசு பொம்பளை பிள்ளைங்க ஒரு துப்பாக்கியை தூக்கி போட்டு விளையாடுது அந்த பக்கமாக போன ஒரு பெரியவர் பயந்துட்டார் நெஜ துப்பாக்கி அந்த குழந்தை பொம்பளை பிள்ளை நெஜ துப்பாக்கியே அப்படி தூக்கி போட்டு விளையாடுது ஏதுமானு கேட்டார் எங்கள் அப்பா போலீஸ்கார அவருக்கு தெரியாமல் சுட்டுட்டு வந்துட்டேங்குது அப்பா பாக்கெட்லேருந்து போலீஸ்கார் அவர் எடுத்துகிட்டு வந்து வீட்டு ரோட்டில் போட்டு விளையாடுது அந்த குழந்தைக்கு அந்த ஆபத்தை புரிய வைக்கணும்னு குடுமான்னு கேட்டார் கொடுத்துருச்சு அந்த குழந்தை நெத்தியில் வச்சார் பத்து தோப்பு காரணம் போடு அப்படின்னார் அந்த குழந்தை பயந்து போய் பத்து தோப்பு காரணம் போட்டுது ஆபத்தான பொருளை வச்சு ரோட்டில் விளையாடக்கூடாது போய் உங்கள் அப்பாட்ட கொடுத்துரு அப்படின்னாருல அது வாங்கி டப்பன்னு அவர் நெத்தியில் வச்சிருச்சு நீங்கள் இருபது தோப்பு காரணம் போடுங்க அப்படின்ட்டு இருக்கு ஐயோ குழந்தை சுட்டாலும் சுட்டு போடுன்னு இருபது தோப்பு காரணம் போட்டிருக்கு போட்டிருக்காரு குழந்தை அவருக்கு புத்தி சொல்லியிருக்கு ஆபத்தான பொருளை குழந்தைங்க கையிலேருந்து வாங்கினா திரும்ப அது கையிலே கொடுக்கக்கூடாது நீங்கள் புரிஞ்சுக்கிங்க புத்திசாலிகள் இன்னைக்கு அவ்வளோ விஷயம் தெரிஞ்ச பிள்ளைகள் நாம் என்னங்க பெரிய என்ன மார்க் எடுத்துட்டோம் பார்த்தா தானே தெரியும் எங்கள் தாத்தா எவ்வளோ மார்க் எங்கள் அப்பா எப்படி படித்தார் வாங்கி பார்த்தா தானே தெரியும் ஆனால் இன்றைக்கு பிள்ளைகள் இவ்வளவு புறச்சூழல் மோசமாக இருக்குங்க ஒரு பக்கம் டிவி கையில் செல்போன் இவ்வளவு புறச்சூழல் மோசமாக இருக்கிற காலத்துலேயும் இன்றைக்கு நம்ம பிள்ளைகள் படித்து சாதிக்கிறார்கள் என்று சொன்னால் இதுதான் உண்மையான சாதனை நம்ம இந்த பிள்ளைகளை தான் இந்த காலத்தில் தான் நம்ம பாராட்டணும் உண்மையிலே அதுக்கு பதில் சொல்வதற்கு நான் சொன்ன மாதிரி இந்த மண்ணின் மைந்தர் பொருளுரை சார்ந்த இந்த நிகழ்ச்சிக்கு நாங்கள்லாம் வருவதற்கு ஒரு காரணமாக இருந்த நம்முடைய உதயம் பாய்ஸ் குழுவினர் மூலமாக குழுவின் மூலமாக நாங்கள்லாம் இங்கே வர்றதுக்கு ஒரு இணைப்பு பலமாக இருந்தால்